குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும்.
மீனாட்சி அம்மன் கோயில், திருமலை நாயக்கர் மஹால், அழகர் கோயில் என மதுரைக்கு பல சிறப்புகள் இருக்கலாம். அந்த பட்டியலில் பல்லாங்குழி ஆடும் சாலைகளும் விரைவில் இடம்பெற்றுவிடும் என புலம்புகின்றனர் வாகன ஓட்டிகள். கடந்த சில வாரங்களாக பெய்த கனமழையால் மாநகராட்சியில் 100 வார்டுகளிலும் சேரும் சகதியும் கூடிவிட்டது. குண்டும் குழியுமாகி பல்லாங்குழி ஆடும் ரோடுகளால் நகரத்தில்தான் வாழ்கிறோமா அல்லது கிராமங்களில் இருக்கிறோமோ என யோசிக்க வைத்து விடுகிறது. மதுரை மாநகராட்சியின் மெத்தன போக்குகளை நெட்டிசன்கள் சோசியல் மீடியாக்களில் வறுத்தெடுத்தும் வாகன ஓட்டிகளுக்கு விடியல் கிடைத்த பாடில்லை.
மாநகராட்சி அதிகாரிகள்ட்டையும் புகார் கொடுத்தோம், நடவடிக்கை எடுக்கலை. கவுன்சிலர்கிட்ட சொன்னால் அவங்க இந்த பக்கமே வர்றதில்லை. அதாவது 100 வார்டு கவுன்சிலருக்குமே என்னன்றது அக்கறையே கிடையாதுன்னு தான் நினைக்கிறேன். கவுன்சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட ஒரு மம்புட்டி எடுத்து யாராவது ஒரு குழியை தோண்டினா அடுத்த செகண்ட் அந்த இடத்துக்கு வந்துடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேண்டியது அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. அதிகாரிகள் அதை பற்றி என்னன்னு கூட கண்டுக்கிறது கிடையாது. பல முறை அதிகாரிகளோட புகார் கொடுத்தும் நடவடிக்கை இல்லை என்றதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. சாலைகள் கடு மோசம், விபத்துக்கள் தொடர்ச்சி, படுகாயம், அடுத்து மரணம் ஏற்பட்டால் வரையும் இவர்களுக்கு திருந்துவதற்கு வாய்ப்பு இல்லை.
மாநகராட்சியின் 100 வார்டுகளிலும் மழைநீர் வெள்ளம் போல் காட்சியளிக்கிறது. இதனால் கோரிப்பாளையம், தல்லாக்குளம், தமுக்கம் மைதானம், சிம்மக்கல், பெரியார் பஸ் ஸ்டாண்ட் என பல பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலால் மக்களின் இயல்பு வாழ்க்கையே கடும் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது.
தமிழ்நாட்டில் இப்போ பருவமழை பெய்து தொடர்ந்து மாலை நேரங்களில் மழை பெய்து கொண்டே இருக்கிறது. மதுரை மாநகராட்சி பகுதியில் தொடர்ந்து மழை பெய்தக்குள்ள காரணத்தினால் பல்வேறு சாலைகள் பார்த்திங்கன்னா சேதமடைந்து உள்ளது. அந்த சேதத்தில் இருசக்கர வாகன ஓட்டிகள்லாம் விழுந்து எழுந்து எந்திரிச்சு போக வேண்டிய ஒரு நிலை, அவர்கள் கை கால்கள்லாம் சேதப்படுது. அதனால் மதுரை மாநகராட்சி நிர்வாகம் இந்த சேதமடைந்த ரோடுகளை உடனடியாக சரி செய்ய வேண்டும். அதே நேரத்தில் மாநகராட்சி பகுதியில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் தோன்றாங்க. எதுக்கு தோன்றாங்க, ஏன் தோன்றாங்கன்னாலே தெரிய மாட்டேங்குது. அந்த தோண்டிய பள்ளத்தையும் மூடவும் மாட்டேங்கிறாங்க. இப்படிப்பட்ட தொடர் பாதிப்பு குண்டுங்குழி சாலையாக இருக்கிறது. ஆகையால் மதுரை மாநகராட்சி சம்பந்தப்பட்ட நிர்வாகம் உடனடியாக அந்த சாலைகளை செப்பனிட்டப்பட்டு போக்குவரத்துக்கு இயல்பான ரோடாக மாற்ற வேண்டும் என்று எனது சார்பிலும் மக்கள் சட்ட உரிமை இயக்கத்தின் சார்பிலும் பொதுமக்கள் சார்பிலும் கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாக பார்த்தோம்னா ஆரப்பாளையம் பகுதி, ரயில்வே நிலையம் பகுதி, அது வேறு வடகரை தென்கரை பகுதியில் போடப்பட்டுள்ள சாலைகள், ஆரப்பாளையம் பாலத்திலெல்லாம் பார்த்தீங்கன்னா நடு மையத்தில் பெரிய குழி இருக்குது. அதே நேரத்தில் நம்ம சிம்மக்கல் மேம்பாலம் என்பது பார்த்திங்கன்னா மேற்கு புற சாலை என்பது நன்றாக இருக்கிறது. அந்த சாலையிலேயே கிழக்கு புற சாலை என்பது மிகவும் பழுதடைந்துள்ளது. இந்த சாலைகளெல்லாம் மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக செப்பனிட வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
பாதாள சாக்கடை திட்டப் பணிகள் முதல் ஸ்மார்ட் சிட்டி திட்டப் பணிகள் வரை மாநகராட்சியில் கட்டுமான பணிகளுக்கு குறைவில்லை. அதே சமயம் அந்த பணிகளின் மெத்தன போக்குகளால் சாலைகள் படுமோசமான நிலையை நோக்கி போய்க் கொண்டிருக்கின்றன. மூடப்படாத பள்ளங்களில் வாகன ஓட்டிகள் எப்போது எங்கே விழுவார்கள் என தெரியாத அவலங்களுடன் Madurai மக்களின் அன்றாட சாலை பயணம் தொடர்கிறது.
Madurai மாநகரில் தற்பொழுது மழைக்காலமால மழை பெய்து வருகிறது. நீங்கள் பெரியார் பஸ் ஸ்டாண்டில் இருந்து எடுத்துக்கிட்டு நீங்கள் சிம்மக்கல் வழியாக வந்தாலும் சரி, சிம்மக்கல்லேருந்து கீழமாசி வீதி ரோடு போனாலும் சரி, அங்கேருந்து தெற்கு மாசி வீதி போனாலும் சரி, அங்கேருந்து இப்போ திரும்ப வந்து தெற்கு மாரட்டை வீதியை பிடித்து நீங்கள் வந்து பெரியார் பஸ் ஸ்டாண்டில் போகின்ற வழியிலெல்லாம் இந்த மழை நீரால் ரோடு கடுமையாக சேதமடைந்திருக்கிறது. பூரா இருக்கக்கூடிய ஜல்லி கற்கள், தார் ரோடில் போட்ட ஜல்லி கற்கள்லாம் Madurai ரோட்டில் வந்து பூரா அந்த மலையில் தண்ணீரை அரிக்கப்பட்டு எல்லா இடங்களுமே கடுமையாக பாதிக்கப்படுகிறது. Madurai யில் வந்து ஒரு ரோட்டில் வந்து நீங்கள் போயிட்டு வர்ற கூட வாகனங்கள் வந்து மல்லு கட்டி தான் அந்த வாகனத்தை ஓட்ட வேண்டிய எல்லா இடங்களுமே மிக பள்ளமாக இருக்கிறது. பள்ளமாக இருக்கிற மழை நீர் அதில் மூழ்கி இருக்கிறதுனால எந்த இடத்துல வந்து கீழே விழுகிறோம் என்று தெரியாமலே மக்கள் கீழே விழுந்து எழுந்து கொண்டு இருக்கிறார்கள். ரோடுகள் கடுமையாக மோசம் இருக்குது. சில இடங்களில் வந்து குறிப்பிட்டு சொல்லக்கூடிய பத்திரிகையில் செய்தி வந்தால் குறிப்பிட்ட சொல்ல இடங்களில் வந்து பேட்ச் ஒர்க் மாதிரி பார்க்குறாங்க. அந்த இடத்துல வந்து மண்ணை கூட்டிகிட்டு போகிறாங்க. இதுதான் ரோடு போடக்கூடிய தன்மையா? Madurai முழுக்க வந்து பல்வேறு இடங்களில் வந்து இரவு நேரங்களில் வந்து மக்கள் கீழே விழுந்து எழுந்துட்டு போகக்கூடிய அளவில் ரோடு கடுமையான மோசமாக இருக்கிறது. சிமெண்ட் ரோடு பகுதியெல்லாம் பேர்ந்து இருக்கிறது. இப்போ கடற் பாலத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பகுதிகளுக்கு ரோடு கீழே பூரா காங்கிரீட் கல் ஃபுல்லாக வந்து இதாகி அந்த காங்கிரீட் கீழே போட்ட கம்பி மேலே ஏறி வந்து ரோட்டு கீழே மேலே வந்துருக்குது. அந்த அளவுக்கு ரோடுகளுடைய நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கிறது. Madurai யுடைய வாகன ஓட்டிகள் தினசரி அவங்க ஒரு ஆபத்தான பயணத்தை தான் மேற்கொள்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்த மழை காலங்களில் ரோடு அரிக்கப்பட்டதுனால ஒவ்வொரு இடமும் பள்ளமாக இருக்கிறது. எது பள்ளம் எது மேடு என்று தெரியாத அளவுக்கு தண்ணீர் இருப்பதனால அடிக்கடி விபத்துகள் நடக்கிறது. இந்த விபத்துக்கெல்லாம் சாதாரணமாக இதை கடந்து செல்ல முடியாது. ஏனென்றால் சொன்னால் Madurai இப்போ மிகப்பெரிய Madurai மாநகராட்சி இந்த பகுதியில் வந்து தொடர்ந்து விபத்து நடக்கிறது, மக்கள் செல்ல முடியல. தினசரி பயணம் பண்ணுறதே வந்து ஒரு சாகசமாக ஒரு சூழ்நிலை இருக்கிறனால Madurai ரோடுகளில் வந்து சரி செய்யணும் என்று Madurai மாநகராட்சி மற்றும் நெடுஞ்சாலைத்துறைகளுக்கு வைகை நதி மக்களை சார்பிலே கோரிக்கை வைக்கிறேன்.